வணக்கம் நண்பர்களே, அனைவரையும் RA Achievers Academy வரவேற்கிறேன். இப்போது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 9ஆம் வகுப்பு tamil புத்தக பின்பகுதி முக்கிய வினாக்களை தான் பார்க்க போகிறோம். போன வருடம் பார்த்திங்கன்னா, கடந்த வருடம் இதுலேருந்து நமக்கு புத்தக பின்பகுதி வினாலேருந்து ஒரு வினா கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படித்தோம்னா நமக்கு கண்டிப்பாக ஒரு மார்க் அடிக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்ப்போம். tamil வீடு தூது எந்த இலக்கிய வகையை சார்ந்தது? சிற்றிலக்கியம். மிசை என்பதன் எதிர்ச்சொல், அதாவது மிசை அப்படின்னா மேல், அதோட எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க, கீழே. நீர்நிலைகளோடு தொடர்பில்லாதது எது? நீர்நிலைகளோடு தொடர்பில்லாதது எதுன்னு கேட்குறாங்க. ஸோ அகழி, ஆறு, இளஞ்சி இது மூணுமே இல்லை, புலரி தான் ஆன்சர். நீரின்றி அமையாது உலகு சொன்னவர் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் நமக்கு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோம். மாமழை போற்றதும் அப்படின்னு சொல்லுவாங்க வந்து இளங்கோவடிகள். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோம். மல்லல் மூதூர் வயவைத்தே கோடிட்ட சொல்லில் பொருள் என்ன? அதாவது மல்லல் என்ற சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதோட பொருள் பார்த்தீங்கன்னா வளம். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறள் முதல் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு 1812 அச்சிட்டிருப்பாங்க. கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சிங்க, கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் நெருஞ்சி பழம். நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை குன்றிமணி விதை. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர், முதன் முதல்ல உரை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மணக்குடவர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி.யு. போப். அவர் தான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ங்கிறதுனால நீங்கள் பார்த்துங்க. இது புக் பேக்கில் தான் இருக்குது. முந்தைய பகுதி வினாக்கள்லாம் நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து புக் பேக்கை நல்லா படிச்சுங்க. 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு படிச்சிங்க. நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். திருக்குறளில் இடம்பெறும் இரண்டு மரங்கள் பனையும் மூங்கிலும் தான் முக்கியமாக இடம்பெறும் இரண்டு மரங்களாகும் திருக்குறளில். அடுத்த கொஸ்டின், தமிழ்நாடு அரசு கிராமப்புற மாணவர்களுக்கு நடத்தும் திறனாய்வு தேர்வு. என்ன திறனாய்வு தேர்வு நடத்துகிறாங்கன்னா தமிழ் அரசு ஊரக திறனாய்வு தேர்வு நடத்துகிறாங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். யவனப்பிரியா. யவனப்பிரியா என்பது எதனை குறிக்கும்னா மிளகு.
இது ஒரு முக்கியமான கொஷின் தான். இது நீங்கள் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கிங்க. அடுத்த கொஷின் போவோம். ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் சங்க நூல்கள் மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை. இந்த ரெண்டு நூல்லையும் ஏற்றுமதி இறக்குமதியை பற்றி கூறியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் போவோம். பல்லவர் கால சிற்பங்களுக்கு சிறந்த சான்று மாமல்லபுரம். மாமல்லபுரத்தில் உள்ள சிற்பங்கள் தான் பல்லவர் கால சிற்பங்களுக்கு ஒரு சிறந்த சான்றாக இருக்குது. அடுத்து வினா போவோம். மரவேர் என்பது கெடுதல் புணர்ச்சியாகும். அடுத்த வினா, அல்லல் என்ற சொல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேருன்ற அர்த்தம். இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்க. அடுத்த வினா, ஞானம் என்பதன் பொருள் அறிவு. இதுவும் கேட்க வாய்ப்பு இருக்குது, இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சிங்க. அடுத்த வினா, முட்டி மோதும் துணிவே இன்பம். இவ்வடிகளில் இன்பமாக உருவாக்கப்படுவது துணிவு. அது இவ்வடிகளில் இன்பமாக உருவாக்கப்படுவது. முட்டி மோதும் துணிவே இன்பம். ஸோ துணிவு தான் உருவாக்கப்படுது. அடுத்த வினா, இது போன கடந்த விட வினாக்களை கேட்டிருக்காங்க. இது 9ஆம் வகுப்பில் இருக்குது. அதனால நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து புக் பேக்கை படிங்க. இந்த வினாவை பார்ப்போம். யாமரம் என்பது எந்த நிலத்தில் வளரும்? பாலை நிலம். அடுத்த வினா, வண்ணதாசனுக்கு சாகித்ய அகாதமி பரிசு பெற்று தந்த நூல் ஒரு சிறு இசை. tamil புலவரை போலவே உரோம சிந்தனையாளர் கொண்ட கொள்கை ஒன்றே உலகம். tamil புலவரை போலவே உரோம சிந்தனையாளர் ஒரு கொள்கை கொண்டிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா ஒன்றே உலகம். வண்ணதாசனுக்கு சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல் தந்த நூல். இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்க. ஒரு இசை. இதுவும் கேட்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அடுத்த வினா கடைசியாக பார்ப்போம். இமயத்துக்கோடு உயர்ந்தன. இவ்வடிகளில் அடிகோடிட்ட சொல்லின் பொருள் யாது? இந்த கோடுன்னு இருக்கு, இதன் சொல்லு யாருன்னு கேட்குறாங்க. இமயத்துக்கோடு உயர்ந்தன, அது மலை உச்சியை தான் கோடுன்னு கோடினோட பொருள் வந்து மலை உச்சி. 10ஆம் வகுப்புக்கான புத்தக வினாக்களும் 8ஆம் வகுப்புக்கான புத்தக பின்பகுதி வினாக்களும் ஒரு ஒரு பகுதியாக அடுத்தடுத்த வீடியோவில் வந்துடும். நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க.